Pray for we need more good Samaritans like Vijayaraghavan in all villages, cities, districts in India. இந்த கட்டுரை 17 பிப்ரவரி 2020 எளியோரின் இரட்சகர் Vijayaraghavan என்கிற தலைப்பிலே K. Bharathi எழுத்தாளர் அவர்கள் அவருடைய நற்செயல்களை குறித்து எழுதியிருக்கிறார்கள். Hindu Tamil திசை நாளிதழிலே எளியோரின் இரட்சகர் Vijayaraghavan, அவர் யார் என்று தெரியாமலே நம்மில் பலர் அவரை கடந்து போயிருக்கலாம். ஏனென்றால் அவர் ஒரு சாதாரணர். பெயர் Vijayaraghavan. காலை 7 மணிக்கு காஃபி குடித்துவிட்டு வீட்டை விட்டு கிளம்பி விடுவார். மின்சார ரயிலிலும் பேருந்திலும் தான் பயணிப்பார். இறங்கி வழியில் பட்டாணியோ வேர்க்கடலையோ வாங்கி கொறித்து கொண்டே விறுவிறுவென்று நடப்பார். 80 வயதை கடந்தவர் என்று கணிக்க முடியாத மினுக்கு நடை. மத்திய அரசு ஊழியராக பணியாற்றியவர். ஓய்வு பெற்ற பிறகு நீதிமன்ற வளாகங்களில் தென்படும் வழக்கறிஞராக அறியப்பட்டவர். எத்தனை நிகழ்வுகள்! ஒரு நாள் பேருந்துக்காக காத்திருந்த போது ஒரு இளம்பெண் தன் தாயுடன் ஏதோ விவாதம் செய்ததை கேட்டிருக்கிறார். என்ன ஏது என்று விசாரித்தார். பொறியியல் பட்டம் பெற்ற முதல் தலைமுறை பெண் அவள். கிராமத்திலிருந்து புறப்பட்டு நேர்முக தேர்வுக்கு வந்திருக்கிறாள். நுனிநாக்கு ஆங்கிலம் பேசத் தெரியாததால் தேர்வாகவில்லை. தனக்கு வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை என்ற விரக்தியில் இருந்தாள் அந்த பெண். தாயையும் மகளையும் அழைத்து கொண்டு அந்த நிறுவனத்துக்கு போனார் Vijayaraghavan. நீங்கள் எதிர்பார்க்கும் தகுதியெல்லாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகம் கிடைத்தால் வேறு கம்பெனிக்கு போய்விடுவார்கள். இந்த பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், பழக பழக ஆங்கிலமெல்லாம் வந்துவிடும் என்று வாதிட்டார். வெளியில் காத்திருந்த பெண்ணின் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்து மகிழ்ந்தார். பஞ்சாபில் வசிக்கும் கூலித் தொழிலாளர் தம்பதி தங்கள் கை குழந்தையுடன் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வந்து இறங்கினார்கள். குழந்தைக்கு இருதயத்தில் அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும். அதற்கான பண வசதி அவர்களிடம் இல்லை. யாரோ விஜயராகவனை தொடர்பு கொள்ளும்படி சொல்லியிருக்கிறார்கள். சென்ட்ரலிலிருந்து அவர்கள் அழைத்து போய் ஒரு தனியார் மருத்துவமனையில் இலவச அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தார். 15 நாட்கள் சமாளித்து சிகிச்சை முடிந்து குழந்தையுடன் புறப்பட்டு போனார்கள் தம்பதியினர். உலகமெல்லாம் தன் சொந்தம். பஸ்ஸில் உட்கார்ந்திருந்த இவர் புத்தக மூட்டையுடன் நின்று கொண்டிருந்த அந்த மாணவியை பார்த்திருக்கிறார். அந்த சுமையை தன் மடியில் வாங்கி வைத்து கொண்டார். என்னம்மா படிக்கிறாய் என்று விசாரித்தார். மீனவர் குடியிருப்பை சேர்ந்த அந்த பெண், இன்று வரை பிகாம் படிக்கிறேன், ஆனால் நாளையிலிருந்து நான் கல்லூரிக்கு போக வேண்டியிருக்காது என்றாள். கட்டணம் செலுத்த முடியாததால் டிசி கொடுத்து விட்டார்களாம். கடவுளிடம் முறையிட்டால் கூட நடக்கும் நடக்காது என்று உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் விஜயராகவனின் காதில் போட்டுவிட்டால் தீர்வு நிச்சயம். படிப்பை தொடர்ந்தாள் மாணவி. வேலையும் கிடைத்து விட்டது.
சமீபத்தில் தன் திருமண அழைப்பிதழில் சுற்றமும் நட்பும் வரிசையில் விஜயராகவனின் பெயரைத்தான் முதலில் குறிப்பிட்டிருக்கிறாள். ஒரு நாள் இரவு நேரத்தில் தாம்பரம் ரயில்வே நிலையத்தில் வங்கதேசத்தை சேர்ந்த இளம்பெண் மனம் குழம்பிய நிலையில் போகும் இடம் தெரியாமல் அலைந்து கொண்டிருந்தாள். உடையும் உடைமைகளும் நடுத்தர வர்க்கத்து பெண் என்பதை தெரிவித்தது. அவர் பேசிய மொழி எவருக்கும் புரியவில்லை. சில ஆண்கள் அவரை சூழ்ந்து கொண்டு சீண்டுவதையும் பதிலுக்கு அவர் சீர்வதையும் என் மாணவர் ஒருவர் கவனித்திருக்கிறார். என்னை தொலைபேசியில் அழைத்து தகவல் சொன்னார். Vijayaraghavan என்று ஒருவர் வருவார், அவர் வரும் வரை நீ அந்த இடத்தை நகராதே என்று மாணவனிடம் சொல்லிவிட்டு பிறகுதான் விஜயராகவனை தொடர்பு கொண்டேன். தூக்கத்தை உதறிக்கொண்டு எழுந்து துரிதமாக ரயில் நிலையத்துக்கு போனார். அந்த பெண்ணை பாதுகாப்பான இடத்தில் சேர்த்துவிட்டு தான் வீடு திரும்பினார். இப்படி எத்தனையோ நிகழ்வுகள். வாழ்க்கையின் அர்த்தம். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக இருந்தபோதும் இவரை தொலைபேசியில் அழைத்து அடிக்கடி பேசும் அளவுக்கு நெருக்கமாக இருந்தார். TN Seshan போன்று பிரபலமான பலருடன் அவருக்கு தொடர்பு இருந்தது. ஆனாலும் விளிம்பு நிலை மனிதர்களுடன் கைகுலுக்கி அன்பை சொரிவதில்தான் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடிக்கொண்டிருந்தார். மறைவில் வேரூன்றி நின்று கொண்டே தன் கிளைகளை பேதமின்றி விரித்து மானுடத்தை தழுவிக்கொண்டிருந்தார் Vijayaraghavan. ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தின் விழுமியங்களை சுமந்து கொண்டிருந்த விஜயராகவனுக்கு மனைவி இந்திராவும் 3 மகள்களும் ஒத்தசைவாக இருந்தார்கள். ஊருக்கு நேர்ந்து விட்டதைப் போல் அவர் இருந்ததை உள்ளபடி ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். நடமாட்டத்தில் இருக்கும் போதே தான் இறந்துவிட வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். அதன்படியே சில நாட்களுக்கு முன் அவருக்கு மரணம் வாய்த்தது. இறுதி அஞ்சலி செலுத்த வந்த பெருங்கூட்டத்தில் வர்க்கம், ஜாதி, மதம் மற்றும் இனம் கடந்த மனிதர்களை பார்க்க முடிந்தது. நான் விசுவாசிக்கிறேன், வேதாகமம் சொல்வது போல சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்கிற வசனத்தின் பிரகாரமாக இன்றைக்கு Vijayaraghavan ஐயா நித்திய ஜீவனை அடைந்து பரலோகத்தில் இளைப்பாறுகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஐயா விஜயராகவனுடைய வாழ்க்கை நமக்கு என்ன போதிக்கிறது? சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், நீ உத்தமனை நோக்கி செம்மையானவரை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். Amen.